மிகும் கிளைகள் கொண்ட அன்னமால் இன்ஸ்டிட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது ஒரு அப்பா அந்த குடும்பத்துக்காக வச்சுட்டே இருக்கார் இது வரைக்கும் ரெகுலரான கதை தான் அவர் என்ன உணர்வை சொல்ல வந்தான்றது எனக்கு பயங்கரமாக நச்சுன்னு அப்படி அடிச்சிருச்சு ஏன்னா ஒரு டீனேஜ் வரைக்கும் பசங்க வந்து ரொம்ப அந்த ஸ்பரிசத்தோடயே இருப்போம் அப்பா மேலே உருண்டு பிறந்த விளையாடிட்டு அந்த மாதிரியான ஒரு அந்த ஸ்பரிசத்தோடையே வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு டீனேஜ்க்கு அப்புறம் அது பையனோ பொண்ணோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடம்புல உடம்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிப்பாங்க அப்போ அந்த அப்பா பரிசத்தை மிஸ் பண்ணுவார் என்ன பசங்களுக்கு தெரியாது பசங்களுக்கு அவன் அப்பா வாங்கும்போது தான் அது புரியும் அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆமாம் இது வந்து அப்பா சொல்லவும் முடியாது எங்கன்னா இது வந்து அண்ணே நான் எப்பவுமே பெரும்பாலும் நேரம் எடுத்துக்க மாட்டேன் இன்றைக்கி ஒரு நாள் என்னை அனுமதிச்சிருக்கேன் கடைசியாக வேறு கூப்பிட்டாங்க எப்படா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஒரு எல்லிட் பீப்புள்ஸ் அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு வந்து அது ரொம்ப சாதாரணமாக அவங்களுக்கு அந்த ஸ்பரிசம் எப்போயுமே இருக்கு ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு வேறுபாடாகவே இருக்காது அப்புறம் இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த அந்த டீனேஜ் தாண்ட தாண்ட அவங்க அந்த ஸ்பரிசத்துலேருந்து விலகுவாங்கன்றது நான் அனுபவிச்சிருக்கேன் எங்கள் அப்பா அதுக்கு ஏங்கினதை நான் பார்த்துருக்கேன் ஒரு பாயிண்டில் எங்கள் அப்பா வந்து ஃபேக்காக ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாகிட்டார் ஏன்னா அவர் தெரியும் எல்லாத்தையும் அந்த அந்த வயசு அனுபவத்தை எல்லாத்தையும் இறக்கிட்டு இந்த ஸ்பரிசத்துக்காக என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிறார் ஸோ அது இந்த கதையை கேட்டு முடிச்சோன்னே எனக்கு அது புரிஞ்சுது ஏன்னா நான் அவருக்கு என்ன கிட்டத்தட்ட அப்பா வாங்கிட்டேன் அதனால எனக்கு அது புரிஞ்சுது ஐயோ பிரபஞ்ச எனக்கு பூண்டா வந்து அப்படி விலகி இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்க எனக்கு அது ரொம்ப இதாகிச்சு அப்புறம் அந்த கதையை சொல்லி முடிச்சோன்னே ஓகே இதை நிச்சயமாக பண்ணிடுன்னு விட்டுறக்கூடாது அப்படின்னு நினச்சேன் கார்த்திகேயன் மணி சார் ரொம்ப நன்றி சார் இயக்குனர் படத்தோட இயக்குனர் அப்புறம் வந்து இந்த படத்தை பற்றி நான் நான் நிறையா பே பேச விரும்பல எனக்கு எனக்கு நான் அந்த படத்தை திரும்ப திரும்ப எவ்வளோ உள்ள ஊடுருவி பார்க்கும்போது எனக்கு ஒன்று மட்டும்தான் அந்த ஒரு வாசனை மட்டும் அடிச்சுகிட்டே இருக்குது அது வேறு ஒன்றும் இல்லை எங்கள் அப்பாவோட சட்டையோட வாசனை அடிச்சுகிட்டே இருக்குது அது நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது தினி சினிமா தேட்டரில் நீங்கள் அது மட்டும் தான் எடுக்க முடியாது நினைக்கிறேன் உணர்வுகள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் காட்சி இசை எல்லாமே கிடைக்கும் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச அந்த வாசனை அடிக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படி அடிச்சதுன்னா இந்த படத்தோட சக்ஸஸ் நான் நான் நினைக்கிறேன் ஏன்னா நான் அதை உணர்ந்தேன் நான் நடிக்கும்போது உணர்ந்தேன் அது படமாக பார்க்கும்போது நான் உணர்ந்தேன் அது வந்து அது ரொம்ப அபூர்வமாக நடக்கிற நிகழ்வு ஏன்னா ஒரு படத்துக்குள்ளேருந்து ஒரு வாசனை அடிக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வம் இந்த படத்தில் அது நடக்கும் நம்புகிறேன் ஸோ அதுதான் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறது அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக ஒரு நல்ல படத்தை நீங்கள் விட்டுற மாட்டீங்கன்னு தெரியும் அந்த நம்பிக்கை தான் வழக்கமாக எல்லோரும் கேட்குற மாதிரியான கோரிக்கைகளாக நான் வைக்க விரும்பல நீங்கள் படம் பாருங்கள் நினச்சி படத்துக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேச வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாரும் வந்ததுக்காக முதல்ல ரொம்ப நன்றி அப்புறம் ஆனந்த் ஜிக்கு எங்கள் படத்தோட சினிமேடகிராஃபர் ரொம்ப எளிமையான சினிமாட்டிராஃபர் எப்படி இந்த கதையை ஒரு கதைக்கு எப்படி துருத்திருக்கக்கூடாதோ ஒரு தடவை இதே மாதிரி தான் பாலமேந்திர சார் சொன்னார் ஒரு சினிமாட்டிராஃபியும் மியூசிக்கும் அப்படின்னா ஒரு ஒரு என்னை பார் என் திறமையை பாருன்னு வெளியில் துருத்தி தெரிஞ்சிடக்கூடாது அது அந்த கதைக்குள்ளே முங்கியே இருக்கணும் அதுதான் ஒரு தரமான சினிமட்டிராஃபி அதுதான் ஒரு தரமான இசை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வச்சு சொல்லியிருந்தார் நான் அங்கே ஆடியன்ஸ் உட்காந்து கேட்டிருக்கேன் ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒர்க் ஆனந்த்ஜிக்கு பாலா சாரங்கனோட ஒர்க்கும் அப்படி தான் இங்கேயுமே மிக இல்லாமல் ரொம்ப ஒரு இலையோடு இதோட அப்படி அழகான ஒரு இசை ரொம்ப அதுக்கப்புறம் எனக்கு அந்த பாட்டு இப்பவும் இப்போ கேட்கும்போதே வந்து கணக்கு கண்ணம்மா அந்த அந்த லைன் வரும்போது அதை ஒரு நாள் என் வாய்ஸ் வச்சு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என் மாத்திட்டே இருக்கிற அதை எடுத்து என்கிட்ட மட்டுமா அது கொடுத்துருயா நானும் பாட்டு பாடியிருக்கேன்னு வச்சுக்கோல்ல அவரை ஹரி சார் நம்ம வந்து ரொம்ப வருஷமாக இருக்கோம் இந்த படத்துல தான் எனக்கு தெரிஞ்சு சேர்ந்து ஒர்க் நான் நினைக்கிறேன் ரொம்ப மகிழ்ச்சி ஒர்க் பண்ணதில் சார் ப்ரொஃபெசாருக்கு மீண்டும் நன்றி ஏன்னா நம்ம ஆர்டராக பார்த்துட்டே பேசிட்டு வர்றதுனால அது மிஸ் ஆகக்கூடாது ரோஷினி உங்களோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் ஒரு யதார்த்தமான நடிகை எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட நடிப்பு ஸ்னேகன் சார் உங்களோட பங்களிப்பு எங்களுக்கு வந்து எப்படின்னா கலையரசனா சொன்ன மாதிரி நாங்கள் உங்களோட சேர்ந்து ஒரு பொண்ணு அதில் நீங்கள் எனக்கு அண்ணன் என் அண்ணன் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா நான் நிச்சயமாக உங்களோட சின்ன பையன் தான் நினைக்கிறேன் சார் இருந்தாலும் இருந்தாலும் நீங்கள் உங்களோட இந்த படத்தில் நீங்கள் எங்களோட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக நான் நினைக்கிறேன் சார் ரொம்ப தேங்க்ஸ் செல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ தான் செல்லின்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு தைரியம் வந்திருக்கு எனக்கு கூட நினைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் ஏன்னா படத்துக்குள்ளே வேறு எந்த வகையான முத்த காட்சிகள் நெருக்கமான காட்சிகள் எதுவுமே இல்லை ஸோ அப்படி என்னும்போது நம்ம நெருங்கி பழகிறதுக்கும் வாய்ப்பில்லை ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்கிறோம் ஐயோ நான் கொஞ்சம் அண்ணாந்து பார்த்து பேசிட்டேன் சார் இவனுக்கு கீழே இருக்க அதாவது திருவிழாலெல்லாம் இந்த கச்சேரி நடந்துகிட்டு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு கேரக்டர் வந்துருக்கேன் தெரியுமா நடுவில் அதை மாதிரி கூட்டு நடுவில் போட்டி வச்சுட்டு என்னை பேச வைக்கிறீங்க சரி அப்போ சொல்ல வந்து குறைய சொல்லவே முடியாது அப்படி அப்படி இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே இருக்கிற மாதிரி தான் எழுதிட்டார் டேரக்டர் சார் அதனால் அதனால அது அப்போ நான் வந்து மேடம்னே சொல்லிட்டே இருந்தேன் அப்புறம் வந்து ஒரு நாள் அவன் வந்து என்னை திட்டி நீ மேடம் சொன்னா நான் உன்னை சாரம் தான் சொல்லுவேன் எப்படி நான் காலையில் கூப்பிட்ணா நீ என்னை செல்லினு கூப்பிடு அவ்வளோதான் நீ என்னை செல்லியாக நினச்சா செல்லின்னு கூப்பிடு யாரோ ஒரு மேடம் நினச்சா மேடம் கூப்பிடுனாங்க சரி அணிலேருந்து நான் செல்லின்னு கூப்பிட்றேன் ரொம்ப மகிழ்ச்சி அவங்களோட விற்பனை ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருப்பேன் ஏன்னா நம்ம எப்படி வெள்ளையாக இருக்கிறவங்க போய் சொல்ல மாட்டான்ற மாதிரி நான் வேறு இதை பற்றி பேச வரல இருந்தாலும் சொல்லிடுறேன் மலையாள நடிகர்கள்னால் கொஞ்சம் அவங்க பயங்கரமாக நடிப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு தான் நம்ம நிறையா பழகிருக்கோம் அந்த படம் சுமாராக இருந்தால் கூட மலையாளம் படம் தான் அது சூப்பராக இருக்கும்னு நினச்சிக்கிட்டே போய் பார்க்குறது இருக்குல்ல அதுக்குன்னு ஒரு ரிவியூ வந்துருக்கு ஸோ மலையாளத்தில் வந்து எப்படி பிடிக்கிறாங்க மலையாளத்தில் என்ன மாதிரி இருக்க நிச்சயமாக எல்லா ஊர்லேயும் இருக்குது அதில் நிறைய ஓடுற படம் நல்ல கண்டன படம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது அங்கேயும் சில சுமாரான படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன் நான் அந்த அந்த ஒரு சின்ன பயத்துலேருந்து தான் நான் அவங்களை அணுகினேன் ஏன்னா மலையாள நடிகர்லாம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஆனால் அவங்க ஆஃபீஸும் பயங்கரமாக பண்ணாங்களா இல்லைன்னு சொல்ல எனக்கு என்னென்னா அந்த சவாலில் இருந்து அடிக்கி விழுந்துடக்கூடாது அது எப்படியாவது எதிர்கொண்டு அவங்களோட சேர்ந்து பயணிச்சிடணுன்ற ஒரு அந்த ஒரு டாஸ்க் இருந்தது அது இருந்தது ரொம்ப நல்லதாக இருந்துச்சு இன்னும் எதார்த்தமாக நம்ம அதை பண்ண முடிஞ்சிச்சு ரொம்ப நன்றி உங்களுக்கு விஷ்வாக ரொம்ப தேங்க்யூடா உங்களோட உன்னோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஐயா எடிட்டர் ஐயா பேச மாட்டார் அவருக்கு வேறு கை மட்டும் தான் வேலை செஞ்சுகிட்டே இருக்கும் அவர் சொன்ன மாதிரி அந்த ஃபர்னிச்சராகவே ஆகிட்டார் அந்த ஆஃபீஸில் நீங்கள் இப்போயும் போனால் ஒரு ஓரமாக ஒட்டிக்கிட்டே இருப்பார் அவருக்கு மகிழ்ச்சி கீதா மேடம் ரொம்ப நன்றி மேடம் உங்களோட ஒர்க் பண்ணுது ஷாம்சனா உங்கள் டைமிங்லாம் பயங்கரமாக இருக்கும் இந்த படத்தில் அவங்க அந்த மாதிரி ஸ்டைலில் பண்ண விடாமல் ஆனால் அவர் ரொம்ப யதார்த்தமான ஒரு ரோல் பண்ண வச்சுருந்தாங்க அது எனக்கும் உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி அபிஷேக் ராஜா போயா இதில் வேறு ஒரு பதவி அவங்கி கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் ஆனால் அதுக்கு அதையும் மீறி வேலை பார்த்துக்கிறேன் உன்னோட உழைப்புக்காக இந்த படம் உங்களுக்கு பெரிய பெருவாங்கிறோம் எங்கள்கிட்டையும் பற்றி நான் பெரு பெருமையாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை இருந்தாலும் மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி வந்தவங்களுக்கெல்லாம் திரும்பவும் உங்களோட நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச்